சந்தோஷம் முப்பத்தஞ்சு வருடங்களும் இப்போ தான் எமது வீதியை விடப்பட்டுள்ளது மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது இது விட்டது மட்டுமில்லாம எங்களோட காணிகளும் விடுவிக்கப்படக்கூடும் இப்போ இப்ப உள்ளாட்சி தேர்தலில் முன்னிட்டியும் இந்த இதெல்லாம் விட்டு வந்து நாங்கள் மக்கள் அப்படிதான் கதைக்கிறார்கள் ஆனால் நாங்கள் இதை அடி இல்லாம நெடுகளும் பொரியதாக போய் வந்த பாதை டெய்லியாக போய் வந்த பாதை சின்ன வயதில் ஓடி இதெல்லாம் பிரமாண்டமான கட்டிடங்கள் எல்லாம் இருந்தது பெரிய மாடி அப்சியா இப்போ ஒன்றுமே இல்லை பெரிய சங்கக்கடை பெரிய மீன் கடை எல்லாம் ஆஸ்பத்திரி எல்லாம் இதெல்லாம் பெரிய ஆஸ்பத்திரிகள் எல்லாம் இருந்தது பெரிய ஆஸ்பத்திரிகள் இதெல்லாம் வீடு பெரிய பெருமாண்டமான வீடுகள் சும்மா நார்மல் கொட்டில் வீடுகள் எல்லாம் இங்கே இருக்கே இல்லையாப்ப பலாளி என்னதாப்ப இப்போ பலாலி என்ன இது என்னங்கடா பலாலி என்ன நீங்கள் கேப்பியார் அந்த யாழ்ப்பாணத்தை விட பலாளி சும்மா பஸ் என்ன பஸ் E aí அதான் என் காணி வீடு வீடு ஒன்றும் இல்ல தென்னாக்கி இருக்கணும் எல்லாத்த தின்னமல்லையாக இருக்குது இதான் வீடு வீடு பக்கத்தில் நிற்பதும் ரொம்ப மகிழ்ச்சி எனவே இந்த காங்கிரஸ் தரையிலிருந்து சொந்தமான வீதியை இயக்கவே விட்டாலும் அதாவது விட்டாலும் எங்கள் பல ஆளுமே இப்போ கடந்த முப்பத்தஞ்சு வருடங்களும் எமது வீதி விடப்பட்டுள்ளது மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது நாங்கள் எவ்வளோ எங்களோட கனவு கனவு இருக்குது கடந்த அரசாங்கங்கள் அப்போது அந்த பல இடங்களை சும்மா காணிகளை விட்டாலும் இந்த பிரதான வீதியை விட்டுருப்பது எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி என்பிபி அரசாங்கம் வந்து ஒரு மாற்றம்ண்டு சொல்லி இப்போ இப்போ போன கடந்த முதல் வசாவில் அஞ்சு வெளி வீதி விட்டவங்க அதை விட இப்போ இந்த முக்கியமான வீதி நாங்கள் இந்த வீதியை திறக்கமான்னு சொல்லி இவ்வளோ போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள்லாம் செய்து இவ்வளோ மெனுக்கள் கையளித்து இப்போ தான் இப்போ தான் கடந்த முப்பத்தஞ்சு வருடங்கள் பின்னர் தான் இது ஒரு எங்களுடைய கனவு நினைவாகி மிக்க மகிழ்ச்சி சந்தோஷம் இனித்தான் இப்போ மக்கள் நம்ம வந்து கொண்டு இப்போ வந்து எல்லாம் கிடைக்கிறார்கள் பொங்க பொங்க போகிறோம் அந்த வகையில் எங்களை மகிழ்ச்சி அளிக்கிறது இந்த வீதியை திரு வீதியை விட்டது மட்டும் இல்லாமல் எங்களோட காணிகளும் விடுவிக்கப்படும் இப்போ இப்போ உள்ளாட்சி தேர்தலை முன்னிட்டு இந்த இதெல்லாம் விட்டுக்க வேண்டு நாங்கள் மக்கள் அப்படி தான் கதைக்கிறார்கள் எனவே அடுத்த சபை தேர்தலுக்கு எங்களை காணிகளும் விடுவிக்கப்பட பட வேண்டும் என நாங்கள் அவளுடன் இருக்கின்றோம் நன்றி இன்று யாழ்ப்பாண பலாலி வீதியானது முழுமையாக மக்கள் பாவனைக்காக விடுக்கப்பட்டிருக்கிறது ஏபி பதினெட்டு ஆனது முழுமையான பாவனைக்கு விடப்பட்டிருக்கிறது கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னர் வசாவுடன் மகாவித்தியாலயிருந்து வசாவளான் சந்தி வரையான பாதை விடுவிக்கப்பட்டிருந்தது இன்று வசாவளான் சந்தையிலிருந்து பலாளி சந்தி வரையான டி சந்தி விடுவிக்கப்பட்டிருக்கின்றது மிகவும் சந்தோஷமானது என்றால் பலாளி வடக்கிலே முழ்குடியேறிய மக்களுடைய பிரதான போக்குவரத்து பாதையாக இருக்கின்ற பலாலி வீதி விடுவிக்கப்பட்டிருக்கிறது இது எழுநூற்றி அறுபத்தி நாலு பஸ்ரூடாகவும் இருக்கிறதும் அதே நேரத்தில் இந்த மக்களுடைய பிரதான போக்குவரத்துக்கு செல்வதற்கான இருக்கிற இந்த முழுங்குடியத்தின் ஒரு அங்கம் போக்குவரத்து ஆகவே இந்த போக்குவரத்து பாதை விடுவிக்கப்படாமல் சந்தோஷம் அதே நேரத்தில் இன்னும் விடுவிக்கப்படாமல் இருக்கிற ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு மேற்பட்ட ஏக்கர் நிலங்கள் மக்களுடைய காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் கடந்த மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி விடுவிக்கப்பட்ட கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி விடுவிக்கப்பட்ட இருநூற்றி முப்பத்தஞ்சு இன்னும் மக்களுடைய பாவனையை கையளிக்கப்பட்டிருந்தாலும் அந்த உயர் பாதுகாப்பு இன்னும் அகற்றப்படவில்லை ராணுவத்தினுடைய உயர் பாதுகாப்பு வேலிகளை அகற்றுவதற்காக இராணுவம் இப்பொழுது பணம் கேட்டிருக்கிறது ஆனால் இந்த மக்களுடைய முழுமொழியேற்றத்துக்கு முழுமையாக விடுவிக்கப்பட வேண்டும் இது ஒரு இராணுவ பாதுகாப்பு உயர் தலைமை அலுவலகத்தில் ஊடாக வருகின்ற பாதை என்றபடியால் நீண்டகால மக்களுடைய போராட்டத்தின் அடிப்படையில் இன்றைக்கு இந்த பாதை விடுவிக்கப்பட்டிருக்கிறது இதே இது மிகவும் சந்தோஷமானது அதே நேரத்தில் ஏனைய பலாலி ரோட்டின் கிழக்கு பகுதி முழுமையாக விடுவிக்க முடியும் அங்கே விமான நிலையத்தை சாட்டியதுன்னு சொல்ல தேவையில்லை அந்த பாதையில் விடுவிக்கப்பட வேண்டும் அதே நேரத்தில் வெள்ளையராளி ரோட் வசாவல சந்தியிலேருந்தே கட்டுவன் சந்தி வரையான பாதை திறக்கப்பட வேண்டும் என்றால் இந்த மக்களுடைய தெல்லிப்படை வைத்தியசாலையை செல்வதற்கான ஒரே ஒரு மார்க்கமாக இருக்கிற அந்த பாதை திறப்பதன் மூலம் மக்கள் மிகவும் பயனடையக்கூடியதாக இருக்கும் அந்த பாதையும் விடுவிக்கப்படவும் இது ஒரு தேர்தல் கால நடவடிக்கையாக இல்லாமல் மக்களுடைய முழு ஒரு அங்கமாக இருக்க வேண்டும் ஆகவே இந்த பஸ் போக்குவரத்து தொடர்ச்சியாக மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டிய தேவைப்பாடு இருக்கிறது ஏனென்றால் இந்த மக்கள் இங்கிருந்து வைத்தியசாலைகள் பாடசாலைகளுக்கு செல்வதற்கும் தங்களுடைய ஏனைய அரசு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு நிர்வாக நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு போக்குவரத்து தேவையாக இருக்கிறது அவை இது விடுவிக்கப்பட வேண்டும் அவை இந்த மக்களுடைய முழுகியற்றின் பிரதான அங்கமாக இருந்த போக்குவரத்து பாதையை திறந்தது மிகவும் சந்தோஷம் இன்றைய தினம் எமது மக்களின் வேண்டுகோளுக்கு இணங்க அதே நேரம் மக்களின் எதிர்பார்ப்புக்கு அமைய மக்களின் போக்குவரத்தை இலகுபடுத்துவதற்காக எமது அரசாங்கத்தால் எமது அரச கட்டமைப்புகளால் இன்றைய தினம் இராணுவத்தினராலும் இந்த பாதை துறக்கப்பட்டுள்ளது இது உண்மையாகவே எமது மக்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றியாகத்தான் நினைக்கின்றோம் பல முரண்பாடுகள் இருக்கலாம் ஆனால் இந்த வீதி துறக்கப்பட்டது என்பது மக்களின் பயணத்தில் ஒரு சிறந்த ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது இருக்கிறது நேரம் மிச்சத்தை அவர்களின் வேலைகளை இலவுபடுத்தி இருக்கிறது என்பது இதில் திடமான நம்பிக்கை எதிர்காலத்தில் காலத்தில் இந்த முன்னேற்றம் மேலும் மேலும் அதிகரித்து கொண்டு போகுமே ஒழிய குறையாது மக்களின் மனங்களையும் இராணுவத்தினரின் மனங்களையும் ஒருங்கிணைத்து கொண்டு இந்த பாதையானது திறக்கப்படுவது காலத்தில் அவர்களுக்கும் இருக்கும் சந்தேக உணர்வுகளும் படிப்படியாக நீங்கி இந்த வீதியானது பூரணமாக மக்களின் கைக்கு வந்து சேரும் என்று இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறேன் வைத்திய தான் அதுதான் எங்களோட வீடு உங்கள் அந்த மூன்று கட்டிடம் இருக்கிறது தான் எங்களோடய வீடு இது மார்க்கெட் பள்ளியை மார்க்கெட்டு இப்போ இதை புதுப்பிச்சிருக்குண்ணா ஆனால் நாங்கள் இதால் இல்ல நெடுகலும் ஒரே இதாக போய் வந்த பாதை டெய்லியாக போய் வந்த பாதை சின்ன வயதில் ஓடி செஞ்சு இதெல்லாம் பிரமாண்டமான கட்டிடங்கள் எல்லாம் இருந்தது பெரிய மாடி ஆப்ஸியாக இப்போ ஒன்றுமே இல்லை அது இல்லை ஆனால் இன்றைக்கு திறந்ததுண்டு நான் வரும்போது கேள்விப்பட்ட உடனே முதல் ஒருக்க நான் போக விடுமே இப்போ போய் வந்தேன் வந்து வந்தேன் இதை விட சொற்கமில்ல தானே இதை விட மகிழ்ச்சி எல்லாம் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் போக போக எல்லாம் கிடைக்க மாட்டேறது அது அதுக்கு நாங்கள் எல்லாம் நிந்திப்பாக இல்லை ஆனால் பலாலி என்று சொன்னால் அந்த நேரம் மோட்சம் ஒன்று தான் நான் சொல்லுவேன் இப்போதை இப்போதே நிலைக்கு மோட்சம் ஒன்று தான் சொல்லிறோம் அப்படி கொடுத்து அழகான இடம் அழகான தேசம் எல்லா வளம் நிறைஞ்ச நாடு வளம் வளம் நிறைஞ்ச இடம் பலாளி என்றது விவசாயம் இருக்குது மீன்பிடி இருக்குது இல்லை எல்லா வளமும் நிறைஞ்சிடும் இது அவ்வளவு மக்கள் எல்லா இனமும் ஒரு பல இன மக்கள் எல்லாம் இருந்தார்கள் அவ்வளவும் நிறைஞ்ச சந்தோஷமாக இருந்தார் அவ்வளோ மகிழ்ச்சியானது எந்த நேரமும் மீன் வாங்கலாம் எந்த நேரமும் மரகறி வாங்கலாம் எந்த நேரம் கல் குடிக்க போனாலும் கல் குடிக்க போகலாம் அப்படி ஒரு ஒரு இணைஞ்ச ஒரு அவ்வளவு சந்தோஷமாக ஒற்றுமையாக அப்படி இருந்த இடம் ஆனால் ஆ இப்போ போய்தான் வாரியாலம் வந்தார் ஆனால் இடம் பார்த்தா ஐயா அந்த ஐயற்ற வீடுன்ற ஒரு பெரிய விலாசமான அந்த மரம் இருக்குது அந்த மரம் மரம் மட்டும் நிற்குது மற்றது ஒன்று எங்களுக்கு தெரியலை நம்ம காணி உங்கள் காணி இருக்குது எல்லாம் இருக்குது இதெல்லாம் பெரிய சங்கக்கடை பெரிய மீன் எல்லாம் ஆஸ்பத்திரி இது எல்லாம் இதெல்லாம் பெரிய ஆஸ்பத்திரிகள் எல்லாம் இருந்தது பெரிய ஆஸ்பத்திரிகள் இதெல்லாம் வீடு பெரிய பெருமாண்டமான வீடுகள் சும்மா நார்மல் கொட்டில் வீடுகள் எல்லாம் இருக்கே அப்போ பலாளி அந்ததாப்பா இப்போ பல அழி என்ன இது என்னங்கடா பலாளி என்ன நீங்கள் கேட்பியார் அந்த நேரம் யாழ்ப்பாணத்தை விட பலாளி சும்மா பஸ் என்ன பஸ் எவ்வளோ பஸ்ஸு தாழ போயிடுது அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கெல்லாம் பஸ் அந்த நேரம் ஓடிக்கொண்டிருந்தது அந்த பிரமாண்டமான இது ஆனால் இன்றைக்கு விட்டதுன்றது ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது மகிழ்ச்சியை விட மகிழ்ச்சி சந்தோஷமாக இருக்குது ஆனால் ஏனி நாங்கள் சும்மா யார் பண்ணதுக்கு இப்போ அதே மோட்டார் சைக்கிள் எப்படி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு போகல சரியா ஆனால் அந்த நேரம் மைத்திரி வரைக்கு எங்களை இடம் விடப்பட்டது இந்த நேரம் இந்த அரசாங்கம் வரப்பட்டது விடப்பட்டது ஆனால் இது நல்லதாக நடக்க வேணும் எம்முடைய இனத்துக்கு நம்முடைய இனத்துக்கு நல்லதாக நடக்க வேணும் என்றதான் எல்லாரும் ஒருமிக்கே இருக்கும் அந்த மறை நேரத்தில் மூன்று ஆமிக்காரால் வருவார்கள் கள்ளக்கடத்தில் என்னையே அப்போ மடியில் தூக்கி வச்சுருக்க அந்த ஆமிக்கார வச்சு எனக்கு டோபி தந்தார் நாங்கள் இங்கேருந்து போயிருக்கோம் அந்த ஆமிக்காரருக்கு லீவில் போயிருக்க கருவாடுகள் எல்லாம் கொடுத்து விடுவோம் அப்படி ஒரு வாழ்ந்த காலம் ஆனால் இன்றைக்கு அதை மீண்டும் அப்படி ஒரு காலம் வரவேணுமென்றது ஆனால் ஆண்டவனு தான் அது முக்கியமாகாதுதான் அவனுடைய சித்தம் அவன் வந்து எது நடப்பதில்லை நடக்குதில்லை நல்லதுக்கு தான் நடக்குது இல்லை ஆனால் நாங்கள் நல்லதாக நடக்க வேணும் எல்லாம் மக்களும் ஆனால் நல்ல குணம் படைச்சவர்களாக நாங்கள் இருக்கவன் அந்த நேரம் முறை சொல்லி கூப்பிட மாட்டாங்க சரியா அப்பு ஆச்சி தம்பி அண்ணன் ரெண்டு மரியாதையாக கூப்பிடுவார்கள் அணைச்சி கூப்பிடுவார்கள் ஆனால் இப்போதான் அதெல்லாம் வரும் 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 இல்லை காலப்போக்கில் வந்து கொண்டு இருக்கும் ஆனால் மகிழ்ச்சி என்னும் இந்த இடத்தை விட்டதை விட எங்களோட இடங்கள் விடுபடும் அதுதானே முக்கி எங்கட இடங்கள் விடப்பட வேணும் ரோட்டை மெயின் ரோட்டை விட்டு எந்த பிரியோ சார் அங்கே எங்கட எங்க எங்கட இடம் இந்த பிரதேசம் எவ்வளோ விடமுன்னு தெரியுமா என்ன உங்களை விடுபட விட வேண்டியது எவ்வளோ குடிமனை இருக்குது தெரியுமா எவ்வளோ ஏய் இதில் இந்த இந்த பிரதேசத்தில் மட்டும் ஒரு ஒரு நூறு நூற்றி ஐம்பது வீடு இருந்திருக்கு இந்த வீட்டில் சந்தி ஓ சந்தோஷம் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கா ஆனால் எங்கட இடம் விடுபடவா என்ன போட்டுருக்காங்க